Praise the Lord. Hallelujah. தேவனுடைய பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவரும் இந்த காலைவேளையில் வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாள் காலை வேளையிலும் கூட கர்த்தருடைய கிருபை புதிதாய் இருக்கிறபடினால் அந்த கிருபையின்படியே கர்த்தருடைய வார்த்தை நமக்கு புதிதாய் நமக்கு பலனாய் கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். ஆமென். அல்லேலூயா. நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களை தமது வார்த்தையினாலே சந்திக்கிறார், ஆசீர்வதிக்கிறார், பலப்படுத்துகிறார். ஆமென். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கூட நம்முடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கைக்கு ஏற்றபடி கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்துகிறார் இந்த காலை வேளையிலே. ஆமென் சொல்லுங்களேன். நான் இன்றைக்கு வேதனையோடு இருக்கிறேன், கண்ணீரோடு இருக்கிறேன், துக்கத்தோடு இருக்கிறேன், இதுவரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையுமே மாறல, எல்லாம் அப்படியே இருக்குது, இனி நான் இந்த காலகட்டத்திலேயே இதே போல தான் இருக்க வேண்டுமா என்றெல்லாம் யோசிக்கலாம். அதே போல் இன்னும் நான் எவ்வளவு காலம் இப்படி கஷ்டப்படணும் அப்படின்னெல்லாம் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் போதுமானவராயிருக்கிறார். அல்லேலூயா. அவர் கைவிடாத தேவன். இந்த காலை வேளையில கூட உங்களுக்காக தேவன் ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையை பேசுகிறார். நெகேமியாவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இப்படி 40 வருஷமாக வனாந்தரத்திலே அவர்களுக்கு ஒன்றும் குறைவுபடாதபடிக்கு அவர்களை பராமரித்து வந்தீர். அவர்கள் வஸ்திரங்கள் பழமையாய் போகவும் இல்லை, அவர்கள் கால்கள் வீங்கவும் இல்லை. இப்படி 40 வருஷம் வனாந்தரத்தில், அல்லேலூயா சொல்லலாமா பிரியமானவர்களே, குறைவில்லாமல் பராமரிக்கிற கர்த்தர் உயிரோடு இருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். 40 வருஷம் இஸ்ரவேல் ஜனங்களை பராமரிக்கும்படி முதலாவது பாதுகாப்புக்கு அக்னி ஸ்தம்பம் மேகஸ்தம்பமாய் கர்த்தர் வெளிப்பட்டார். காரணம், கால சூழ்நிலைகள், ஆபத்து பொல்லாப்பு, இரவு தீங்கு, எந்தெந்த ஆபத்து பொல்லாப்புக்கு விலக்கி காக்கிற பாதுகாப்பின் தேவன் நம்மோடு இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. இன்னைக்கு கூட நிறைய நம்முடைய வாழ்க்கையின் பிரயாணத்திலே, வனாந்தரம் போல சில பிரயாணத்திலே நமக்கு ஒரு பாதுகாப்பாய் தேவன் இருக்கிறார். அல்லேலூயா. ரெண்டாவது பாருங்க, அவர்களுக்கு போஷிக்கும்படி மன்னா, வானக மன்னா, தூதர்கள் சாப்பிடுகிற ஒரு ஆகாரத்தை, வெளியேற பெற்ற ஆகாரத்தை, மன்னாவை தேவன் காலைதோறும் கொடுத்தார். இன்றைக்கு அந்த மன்னா தேவனுடைய வார்த்தையாயிருக்கிறது. ஹல்லேலூயா. அவர்களுக்கு குறைவில்லாமல் நடத்தினார். அதுக்கு முந்தின வசனத்தை பாருங்க, அவர்களுக்கு ஒன்றும் குறைவில்லாமல் நல்ல ஆவியை, அறிவை உணர்த்த நல்ல ஆவியை கட்டளையிட்டார். வாய்க்கு உம்முடைய மன்னாவை அருளினார். அவர்கள் தாகத்துக்கு தண்ணீரை கொடுத்தார். கன்மலையை பிளந்து தண்ணீரை கொடுத்து தாகம் தீர்த்தார். இந்த மூன்று காரியம் பாருங்கள், இன்று வரைக்கும் தேவன் தமது வார்த்தையை, தமது ஆவியை தமது அபிஷேகத்தை வைக்கிறார். குறைவெல்லாவற்றுக்கும் நடுவிலும் அவர் பராமரிக்கிற தெய்வம். அவர்கள் வஸ்திரங்கள் பரிசுத்தமுள்ள தேவனை ஆராதிக்க பரிசுத்த வஸ்திரமாகிய ரட்சிப்பு நமக்கு குறைவுபடக்கூடாது. அது பழசாகி அது பின்மாறி போயிடக்கூடாது. அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, நாம் கர்த்தருக்காக ஓடுகிற ஓட்டம், நம்முடைய வாழ்க்கை எல்லாமே அது வேதனை இல்லாமல் பலவீனப்பட்டு பாதையில் நின்று விடக்கூடாதபடி பலன் தந்து கால்கள் வீங்காமல் பாதுகாக்கிறார். நாம் கர்த்தருக்காக ஓடுகிற ஓட்டம், ஊழியம், வேலை, சம்பாத்தியத்துக்கெல்லாம் பலன் தருகிறார். ஜெபிக்கலாமா? நீங்களும் நானும் சோர்ந்து போகாமல் ஆண்டவர்கிட்ட எப்பொழுது ஒப்பு கொடுப்போம். நீர் எங்களை பராமரிக்கிற தேவன், நீர் எங்களோடு இருக்கிறீர் என்று. பரலோக பிதாவே, இப்பொழுது ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். வனாந்தரத்திலே நீர் உம்முடைய ஜனத்தை 40 வருஷமாய் பராமரித்த தேவன் இன்றைக்கும் எங்களுக்கு மத்தியில உயிரோடு இருக்கிறீரப்பா. இந்த நாளிலே கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் பராமரித்து வந்திருக்கிறீர், வருகிறீர், இனியும் பராமரிப்பீர். கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருந்த யாராயிருந்தாலும், வேலையற்ற சூழ்நிலைகள், சம்பாத்தியமற்ற சூழ்நிலைகள், குடும்ப உறவற்ற சூழ்நிலைகள், வனாந்தரம் போல் இருக்கிற வாழ்க்கை, வியாதி படுக்கை, கடன் பாரம், என்னென்ன வேதனை இருக்கிறதோ எல்லா நிலையிலும் கலங்கி போய் ஆண்டவரே மனவேதனையோடு இருக்கிற, காயங்கள் ஆற்றப்படாமல் இருக்கிற எத்தனை பேரோ அத்தனை பேருக்கு நீர் தாமே வெளிச்சமாய் ஆண்டவருடைய வார்த்தையாய் ஆறுதலாய் கூடவே இருந்து நடத்தும்படி ஜெபிக்கிறப்பா. உமது வார்த்தையை அனுப்பி குணமாக்கும் ஆண்டவரே. மன்னாவை கொடுத்து போஷித்த தேவன் சோர்ந்து விடாதபடிக்கு, சோர்ந்து போகாதபடி ஒவ்வொருவருக்கும் திடமனதை கொடுத்து உம்முடைய வார்த்தையினாலே நீர் தைரியப்படுத்தும் அப்பா. தாகத்துக்கு ஆண்டவரே தண்ணீரை கொடுத்தவர் ஆண்டவரே, நீர் தாமே ஆவியை அனுப்பி ஒவ்வொருவரையும் தாகம் தீர்த்து நீர் தாமே நடத்தி இந்த உலகத்திலே ஜெயம் பெற உதவி செய்யுங்கப்பா. ஒவ்வொருவரும் மனம் திரும்ப வேண்டியதிலே மனம் திரும்ப, ரட்சிக்கப்பட வேண்டியதிலே ரட்சிக்கப்பட, முழுமையாய் விடுதலையாக ஜெபிக்கிறப்பா. உமது நாமத்துக்கு பயந்து ஜீவிக்கிற ஜீவியம், உமது நாமத்துக்கு சாட்சியா இருக்கிற ஜீவியம், ஊழியம், உமக்காக ஓடுகிற வாழ்க்கை பலனாய் இருக்கும்படி ஒவ்வொருவரும் இப்பொழுது தொடும், இப்பொழுது ஆசீர்வதி, இப்பொழுது பலப்படுத்தும். ஒவ்வொருவர் மேலும் அது வல்லமை இறங்கட்டும். ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும், கணவன் மனைவிக்குள்ளும், பிள்ளைகள் பெற்றோருக்குள்ளும், வாலிப பிள்ளைகளுக்குள்ளும், ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள்ளும் ஒரு வல்லமை இறங்கி ஒவ்வொருவரையும் பாதுகாத்து பராமரித்து குறையில்லாமல் நடத்தும்படி அபிஷேகத்தை ஊற்றுவீராக, பலனை ஊற்றுவி. நன்றாய் ஜெபிக்க, நன்றாய் துதிக்க, ஆராதிக்க பலன் தாரும். முழு குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படட்டும். இந்த 5ஆம் மாதம் முழுவதும் கர்த்தர் குறைவின்றி பராமரித்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நிச்சயமாகவே ஒவ்வொரு நாளும் குறையில்லாமல் பராமரிப்பார். நாம் கர்த்தரை நம்பியிருப்போம். God bless you.